நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட் வயல் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் குறைந்த விலையில் திருப்பூர் மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் ருத்ராபாளையத்தில் தாங்க நம்ம நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் வாய்க்கால் மண் பாதையிலேயே நம்ம நிலம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான பசுமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் செழுமையாக இருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நமக்கு 3 ஏக்கர் 50 சென்ட் வயல் விற்பனைக்கு கிடச்சிருக்குங்க. அதுவும் குறைந்த விலையில். நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. வாய்க்கால் மண் பாதையிலேயே அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. வருடத்திற்கு 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல செம்மண் பூமிங்க. நிலத்துக்கு உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மூலப்பத்திரம், பட்டா, சிட்டா எல்லா டாக்குமெண்ட்ஸும் தெளிவாக இருக்குங்க. செக் பண்ணி பார்த்தாச்சுங்க. உரிமையாளரும் நிலத்தை அளந்து விற்கிறதுக்கு தயாராக இருக்காருங்க. சர்வேயர்லாம் கூப்பிட்டுட்டு வந்து நிலத்தை அளந்து கல் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையான நிலம், பொன்னான நிலம், அருமையான செம்மண் பூமி. வருடத்திற்கு 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய அருமையான வயல் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாய்க்கால் மண் பாதையில், அதுவும் குறைந்த விலையில். விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 27 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 27 லட்சம் ரூபாங்க. மொத்தம் 3 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.